ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தளபதி விஜய் சார் நடிப்பில் வெளியான குஷி திரைப்படத்தை ரீரிலீஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா வசூலில் சக்கைப்படி வந்து போட்டு வருது. இந்த ஒரு வீடியோவில் நான்காவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், 4 நாள் முடிவில் இதுவரையும் குஷி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி விஜய் சார் நடிப்பில் வெளியான எந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, நான்காவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 61 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இதன் மூலம் நான்காவது நாளில் மட்டும் ஒட்டுமொத்தமாக 70 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் 4 நாள் முடிவில் உலகம் முழுவதும் 2 கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது சாட்டர்டே சண்டே ஹாலிடேஸ் அப்படின்றதுனால வசூல் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கான அட்வான்ஸ் புக்கிங் வசூலும் உயர்ந்திருக்குது. இன்னைக்கு அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதுக்கான வீடியோ அடுத்து வரும். ஸோ தற்போது வரைக்கும் 4 நாள் முடிவில் குஷி திரைப்படம் 2 கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.